மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டின் விவசாயி ஏழையாக இருக்கிறான் என்றால் அந்த நாடே ஏழை நாடாக தான் கணக்கில் எடுக்கப்படும். இன்று விவசாயத்தை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கின்றன. இன்று ஒரு விவசாயி தற்கொலை கொய்து சாகிறான் என்றால் அது செய்தி. நாளை நாம் எல்லாரும் சாக போகிறோம் என்பதற்கான முன்னறிவிப்பு. தொழிற்சாலை, அதாவது ஃபேக்டரி, உங்களுக்கு வேலை தரும், சம்பளமும் தரும். சாப்பாட்டை தருவது யார்? அது ஒரு விவசாயி. விவசாயியால் மட்டும்தான் நமக்கு சாப்பாடு தர முடியும். விவசாய நிலத்துல எல்லாம் நாம் இன்று தொழிற்சாலை தொடங்கி விடலாம். ஆனால் அரிசியும் பருப்பையும் காய்கறிகளையும் தருவது யார்? அது ஒரு விவசாயி. இதையெல்லாம் நிலத்தில் மட்டும்தான் விளைத்தாக வேண்டும், தொழிற்சாலையில் அல்ல. கடைசி மீனும் பிடிப்பட்ட பிறகு, கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு தான் தெரியும். கடைசி நதியும் நஞ்சாகி விட்டால் தான் தெரியும் இவர்களால் பணத்தை சாப்பிட முடியாது என்று. நாங்கள் நினைக்க பிறந்தவர்கள் அல்ல, நிரூபிக்க பிறந்தவர்கள். நாம் என் மக்களின் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல. நாம் தமிழர் தம்பிகள் என் மக்களின் குறைகளை தீர்க்க வந்தவர்கள். புரட்சி செய்வோம், புரட்சி செய்வோம். புரட்சி என்றால் என்ன? ரத்தம் சிந்தும் வன்முறை அல்ல புரட்சி. அது துப்பாக்கி, தோட்டா, கத்தியோ எடுத்துக்கொண்டு சண்டைக்கு போவதில்லை புரட்சி. அது தனி மனிதன் வஞ்சம் தீர்க்க வாய்ப்பில்லை புரட்சி. பின்பு எது தோழனே புரட்சி? அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை மாற்றி அமைப்பதே புரட்சி. எனக்கு தெரிகிறது, உங்க எல்லோருக்கும் தெரிகிறது. காடுகள் அழிக்கப்படுகிறது, வளங்கள் சுரண்டப்படுகிறது, ஏரிகள் கொள்ளையடிக்கப்படுகிறது, தண்ணீர் உறிஞ்சப்படுகிறது. இது எல்லாம் தெரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த திராவிடத்தின் அரசியல் அநீதியாக கட்டமைக்கப்பட்டு நம் வாயை மூட வைத்துள்ளது. காலையில செய்தித்தாளை படிச்சா மனசே அப்படியே கஷ்டமா இருக்கு. விவசாயிங்க நிலைமைலாம் ரொம்ப மோசமா இருக்குது.
மாம்பழம் டன்னுக்கு 14,000 ரூபாய் நிர்ணயிக்கும் விலை. ஆனா இந்த அரசியல் முதலிங்க தலையிட்டு இப்ப வாங்காதீங்க, நான் சொல்றப்ப வாங்குங்க, இப்ப வாங்கினா நீங்க சொல்ற கேட்டுக்கு வர மாட்டாங்கன்னு காலம் தாழ்த்துறாங்க. காலம் ஏன் தாழ்த்துறாங்க? எப்படி அவங்க குறுக்கிட்டு தலையிட்டு காலம் தாழ்த்தினா ஏன் இதாகும்? ஏன்னா மாம்பழம் அழுகக்கூடிய பொருள். இப்படியே காலம் தாழ்த்தி அந்த விவசாயி டன்னுக்கு 4000, 5000, 4000 கம்மி, 5000 4000, அந்த மனசு உடஞ்சி அப்படியே அந்த வேதனையோட அந்த விவசாயி கொடுக்கும்போது, அந்த வயிறு எரிச்சலோட கொடுக்கும்போது, அந்த சந்தோஷமா இடையில பூந்து அவன் அவன் கஷ்டத்தை கொள்ளையடிச்சு நீ திருடி தின்னுட்டு நீ வந்து அவன் வயிற்றுல அடிச்சுட்டு நீ போறது, அந்த பாவம் என்னைக்குமே உன்னை சும்மா விடாது. இன்னைக்கு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு கிலோ 45 ரூபாய் சொல்றாங்க விவசாயி நிர்ணயிக்கும் விலை. ஆனா கிலோ 15 ரூபாய்க்கு எடுத்து தரப்படுது. இதெல்லாம் யாரால? நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியால. அவங்களால நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம பணத்தை சுரண்டி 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 தான் தின்னுவாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு காசு கொடுத்து நம்ம கிட்ட ஓட்டு வாங்குறானா நாளைக்கு நம்ம கிட்ட பெருசா கொள்ளையடிக்க போறான்னு அர்த்தம். ஆல்ரெடி நம்ம தலையில கடனை கட்டிட்டான், இலவசமே வாங்கி ஓட்டு கொடுத்துருவான். ஆனா உனக்கு ஆல்ரெடி கடத்தை வச்சுட்டான் கடத்தை. அவன் போயிடுவான். டாட்டா 11,000 கோடி 15,000 கோடி சுருட்டிட்டேன், ஜாலியா போயிட்டு வரேன், நம்ம தலையில கட்டிட்டு போயிடுவான். அடுத்த அரசியல்வாதியும் வருவான். நீங்க தப்பா தேர்ந்தெடுத்தால் அடுத்த அரசியல்வாதியும் வந்து கடனை வாங்கிட்டு நம்ம தலையில கட்டிட்டு போவோம். பசி பஞ்சன்னு நாம ஒருத்தர் ஒருத்தர் மனுஷனே அடிச்சுட்டு சாவர நிலைமை வரக்கூடாதுன்னா ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி? புதியதொரு தேசத்தை படைப்போம். நாம் தமிழர் ஆட்சியில் மட்டும்தான் மக்களுக்கு அனைத்து நல்ல சேவைகளையும் தர முடியும், நல்ல மருத்துவம் தர முடியும், நல்ல கல்வி தரப்படும், மதுகளை ஒழிக்கப்படும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.